வணக்கம் நட்புகளே.
உணர்ச்சி பூர்வமான கதையை பேச சொல்லுங்கண்ணே.
உணர்ச்சி வசமான கதையா?
ஆமாண்ணே.
ஏ ராசா, உனக்கு சொல்லாம வேற யாருக்குடா சொல்ல போறேன்? வா சொல்றேன்.
ஒரு பண்ணையார் ஒரு நாயையும் ஒரு கழுதையும் வளர்த்தார். இந்த கழுதையோட வேலை என்னன்னா பொதி சுமக்கணும், வெளியே உள்ள வேலைகளை செய்யணும், வெளியே சாப்பாடு வைப்பாங்க, வெளியே கட்டி போடுவாங்க. ஆனா அந்த நாயோட வேலை என்னன்னா வீட்டை நல்லா பாதுகாக்கணும், வீட்டுக்குள்ளேயே சாப்பாடு போடுவாங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். பண்ணையார் வெளியே போயிட்டு வரும் பொழுது பண்ணையார் கூட கொஞ்ச நேரம் விளையாடணும். இதுதான் அதோட வேலை. இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இந்த கழுதைக்கு அந்த நாய் மேல பொறாம. இந்த நாய் மட்டும் அந்த பண்ணையார கொஞ்சுது, முத்தம் கொடுக்குது, மடியில கிடந்து புரளுது. நான் செஞ்சா என்ன அப்படின்னு இந்த கழுதை பொறாமப்பட்டது. ஒரு நாள் பண்ணையார் சேர்ல உட்கார்ந்துருக்கும் பொழுது இந்த கழுதை கட்டி போட்டிருந்த கயிறை அத்துக்கிட்டு ஓடி போய் அந்த பண்ணையார் மடியில ஏறி உட்கார்ந்து அந்த நாய் செய்யும் அத்தனை விளையாட்டுகளையும் செய்ய ஆரம்பித்தது. பண்ணையார் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? அடித்து துரத்தி விட்டார். ஆமா நட்புகளை, இதை போலத்தான் நாமும் பல சமயங்கள்ல அடுத்தவங்க அதை செஞ்சு முன்னேறிட்டாங்க, இதை செஞ்சு முன்னேறிட்டாங்க, நாமளும் செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு அடுத்தவங்க மேல பொறாமப்படுறோம். இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு.
இது தெரியாம தெரு தெருவா நனைஞ்சிருக்கமே, எவ்வளவு வெகுளித்தனம்.
அதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். உன்னிடம் தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் பொறாமை தானாக பின்வாங்கிவிடும். இது எவ்வளவு உண்மையான வார்த்தை இல்லைங்களா? நாமும் நம்மிடம் இருக்கும் தனித்துவம் எது என்று கண்டுபிடித்து வாழ்வில் பல சாதனைகள் கண்டு வாழ்ந்துதான் பார்ப்போமே. Thank you.